தர்பூசணி எப்படி காய்ச்சிருக்கணும் தம்பி இந்த வாட்டி காய்ப்பு கம்மி தான் என்ன பாருங்க காய் இந்த வாட்டி காய்ப்பு கம்மி தான் ஆனா பரவாயில்ல காய் ஓரளவு நல்லா தெரிய பார்க்க பத்திடுங்க சரி சரி ஆமா ஆனா பேர சொல்லி சரி கடவுள் படி அடந்த மாதிரி இருக்கும் இந்த காய பாருங்க எப்படி இருக்கு பாருங்க காய பாருங்க அதுக்கு இது வந்து சைஸ் நல்லா இனிப்பா இருக்கும் இந்த உருண்டையும் இருக்கும் ஓரளவு ஏத்தலாங்கிற நம்பிக்கை இருக்கு ஏத்திடலாம் வெள்ளரி பாருங்க வெள்ளரி வெள்ளரி பாருங்க வெள்ளரி இந்த சைஸ் இருக்கும் வெள்ளரி பரவாயில்ல முதலோடு கொஞ்சம் விலை போச்சு ரெண்டாவது லோடும் போச்சு இப்ப விலை கொஞ்சம் கம்மி தான் சரி சரி ஆமா சரி இந்த வாட்டி பறிக்கணும் எப்படி ஆண்டவன் படி அளக்கான தெரியல பார்ப்போம் ஒரு காய பறித்து உடச்சி பாருங்கள் நேரத்தில் போட்டு அந்த அறி இருக்கு கலர் நல்ல கலராக இருக்குது பட்சத்தில் இனிப்பு டேஸ்ட்டாக இருக்குது இங்கேயும் ஒரு ருசியாக இருக்குது